நாடாளுமன்ற, மக்களவை மற்றும் சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் போட்டியிடும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக வேட்பாளர்கள் மாநிலம் முழுவதும் பொதுமக்களின் பேராதரவுடன் பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு ஆதரவு கோரி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் கழக வேட்பாளர் திரு இசக்கி சுப்பையா விருகம்பாக்கம் பகுதியில் உள்ள பல்வேறு தெருக்களில் வீதி வீதியாக சென்று பரிசு பெட்டக சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். தென்சென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் திரு சரவணன் மற்றும் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் உடன் சென்றனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், குடிநீர் தட்டுப்பாடு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு காணப்படும் என உறுதியளித்தார்.
முக்கியமான பிரச்சனை வந்து பட்டா. நிறைய இடங்களில் பட்டா இல்லாமல் நிறைய இடங்கள் 30-40 வருஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. பட் அவங்களுக்கு பட்டா இல்லை. அதை சட்டப்படி என்ன பண்ண முடியுமோ கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவோம். எல்லா இடத்துலையும் தண்ணி பிரச்சனை இருக்குது. அது நான் எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். இந்த தண்ணி பிரச்சனையும் தீர்க்கப்படும். கழிவு நீர் பிரச்சனையும் அதிகமாக இருக்குது, அதையும் நான் தீர்த்து கொடுத்துருவோம்.
வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் கழக வேட்பாளர் திரு சந்தானகிருஷ்ணன் ராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட AJ colony, கிழக்கு மாதா கோவில் தெரு, டிவி கோவில் தெரு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் பரிசு பெட்டக சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார்.
அடிப்படையாக வசதி வந்து வடசென்னையில் வந்து குடிநீர் பிரச்சனை தட்டுப்பாடு இல்லாமல் பண்ணுறதுக்கும் அவங்களுக்கு சுத்தமான சுகாதாரமான ஒரு சூழ்நிலையை அமைச்சு தர்றதுக்கும் தான் நம்ம பாடுபட போகிறோம். இவ்வளோ மீனவ சமுதாயம் பேர் இவ்வளோ பேர் மனு கொடுத்துருக்காங்க. அந்த மீனவ சமுதாயத்தை சேர்ந்த ஒரு அமைச்சர் இது நாள் வரையும் இதுவரையும் அவங்க மீனவ சமுதாயத்துக்கு எதுவுமே பண்ணலைன்றது இன்றைக்கி தெரியுது. அப்படி அவர் பண்ணி அந்த மீனவ சமுதாயத்து மேலே அவருக்கு நம்பிக்கை இருந்திருந்தால் அவங்க பையனை தென் சென்னையில் நிற்க வைக்காமல் வட சென்னையில் நிற்க வச்சிருப்பார். இதுலேருந்தே தெரியுது அவர் எதுவுமே மீனவ சமுதாயத்துக்கு பண்ணலைன்றது. எங்கள் மக்கள் செல்வர் அவர்கள் இன்றைய தினம் மீனவ சமுதாயத்துக்கு நல்ல ஒரு தேர்தல் அறிக்கையை கொடுத்துருக்காரு. அதை முன்னிலைப்படுத்தி பெருமாறியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற.
கோவை நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு NR Appadurai Ganapathi பகுதி, லட்சுமிபுரம் ரயில்வே கேட் போன்ற இடங்களில் பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தார். மேலும் பேருந்து பயணிகள், பூக்கடை, மளிகை கடை போன்ற இடங்களிலும் பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார். கோவை மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் திரு கணபதி சம்பத்குமார், கோவை மாநகர MGR இளைஞர் அணி செயலாளர் திரு கணேஷ்குமார் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், தொண்டர்களும் உடன் சென்றனர். மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு செந்தமிழன் கும்பகோணம் தெற்கு ஒன்றிய கழக எல்லை பகுதியான அம்மா சத்திரம் பகுதியில் வாக்கு சேகரித்தார். இதனைத் தொடர்ந்து வர்த்தக நிறுவனங்களிலும் பொதுமக்களிடமும் பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார். விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் நிறுவன தலைவர் திரு குடந்தையரசன், அகில இந்திய முக்குலத்தோர் பாசறை நிர்வாகி திரு வேதா, SDPI கட்சியின் நிர்வாகிகள் ஏராளமான கழக தொண்டர்களும் இதில் கலந்து கொண்டனர். பிரச்சாரத்தின் போது செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த கழக வேட்பாளர் திரு செந்தமிழன், விவசாயிகளை அழிக்கும் மீத்தேன் போன்ற திட்டங்களை செயல்படுத்த மாட்டோம் என உறுதியளித்தார்.
ஹைட்ரோ கார்பன் திட்டம், மீத்தேன் திட்டம், இந்த திட்டத்திற்காக முழுமையாக எதிர்ப்பதோடு இல்லாமல் விவசாயிகளோடு களத்தில் இறங்கி போராடுவோம். ஏன்னா இன்னைக்கு எங்களோட இருக்கிற கூட்டணி கழகத்தை சார்ந்தவர்களும் கள போராளிகள் தான் இன்னைக்கு எங்க கூட இருக்கிறார். இன்னைக்கு அண்ணன் இருக்காருன்னா ஒரு கள போராளி விவசாயிகளுக்காக. அது மாதிரி எங்க கூட இருக்கவங்க எல்லாருமே கள போராளிகள் தான் இருக்காங்க. மக்களுக்காக நாங்கள் செயல்படுவோம்.